ஓணம் பண்டிகையொட்டி தமிழ்நாட்டில் வாழும் கேரள மக்கள் ஐயப்பன் கோவில்களில் காலை முதல் சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். சென்னை கோடம்பாக்கம் ஐயப்பன் கோவிலிலிருந்து நமது செய்தியாளர் வீரகுமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் வீரகுமார், அங்கே எப்படி கேரள மக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் திவ்யா. தமிழ்நாட்டிற்கு பொங்கல் பண்டிகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதோ அதே போலவே கேரளா மக்களுக்கு ஓணம் பண்டிகையானது மிகவும் சிறப்புமிக்க பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பா மகாவிஷ்ணு வாமன அவதாரத்துல பூமியில பிறந்த இந்த தினத்தை ஓணம் பண்டிகையாக கேரளா மக்கள் சிறப்பா கொண்டாடிட்டு வராங்க. கேரளா மட்டும் இல்லாம தமிழ்நாடு வாழ் கேரளா மக்களும் இன்றைய தினம் ஓணம் பண்டிகையை மிக பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் சிறப்பு வழிபாடுகளோடு செய்து வருகிறார்கள். குறிப்பாக சென்னையில காலை முதலே இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில்கள்ல அதிகாலை முதலே கேர தமிழ்நாடு வாழ் கேரளா மக்கள் சென்று வழிபட்டு சிறப்பு பூஜைகளை நேரடியாக தரிசித்து இன்றைய தினத்தை பொறுத்தவரையில ஓணம் பண்டிகையை கொண்டாடிட்டு வராங்க. குறிப்பா நாம் இப்போது சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில்ல இருக்கிறோம். காலை முதலே குறிப்பா சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டங்கள், சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கோயில்ல பக்தர்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு வராங்க. இந்த கோயிலை பொறுத்தவரை இன்றைக்கு ஆறு கால பூஜைகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா காலை அதிகாலை மகா கணபதி கோமத்துல ஆரம்பிச்ச பூஜையானது அபிஷேகம், அர்ச்சனை, சிறப்பு தீபாராதனை, ஸ்ரீவேலி பூஜை, அதோடு மதியம் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு சிறப்பு அன்னதானம், மாலை ஐந்து மணிக்கு மேல் சிறப்பு தீபாராதனை, ஆறு மணிக்கு ஐயப்பனுக்கு புஷ்பாஞ்சலி என இன்று முழுவதுமே இந்த ஐயப்பன் கோயில்ல பல பூஜைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா இன்று மாலை நடக்கக்கூடிய இந்த புஷ்பாஞ்சலியை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஐயப்பனை நேரடியாக தரி தரிசிப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட பண்டிகைகளை எப்படி இல்லங்கள்ல புத்தாடை வழங்கி இனிப்புகள் வழங்கி கொண்டாடுவோமோ அதே போலவே கேரளா வாழ் மக்கள் தற்போது கொண்டாடிட்டு வராங்க. குறிப்பா இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தற்போதைய பொறுத்தவரை லட்டு போன்ற பரிசாதமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாணவர் குழந்தைகளுக்கு பேர் வைப்பது, அவர்களுக்கு சாதம் வழங்குவது உள்ளிட்டவற்றையும் கேரள மக்கள் இன்று வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பா பாரம்பரிய முறைப்படி புத்தாடை அணிந்து இன்றைய தினத்தை தமிழ்நாடு வாழ் கேரள மக்கள் சிறப்பா கொண்டாடிட்டு வராங்க. இன்னைக்கு ஒரு குடும்பம் இங்கு கொண்டாடி இருக்கிறாங்க, அவர்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க, எப்படி கொண்டாடி இருக்கிறீங்க இன்னைக்கு?
நாங்கள் சென்னையில் விருகம்பாக்கத்துலேருந்து வரோம். இன்றைக்கி வந்து திருவோணம் பண்டிகை. நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்து பொங்கல் ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி கேரளாவுக்கு வந்து திருவோணம் ரொம்ப முக்கியம். கேரளாங்கிறது வந்து பரசுராமரால் நிர் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு ஒரு ஸ்தலம் அது. அங்கே வந்து இன்றைக்கி மகாபலி சக்கரவர்த்தி மக்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக இன்றைக்கி வராரு. ஸோ அதை வந்து மக்கள்லாம் கொண்டாடுறாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு வந்து ஆராத்யா மீனாட்சி பாப்பா, அதுக்கு வந்து இன்றைக்கி சோறு ஊட்டல்.
ஆறு மாதம் முடிஞ்ச உடனே நம்ம சோறு ஊட்ட ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிப்போம். இன்றைக்கி அந்த நல்ல நாளாக இருக்கிறதுனால பாப்பாவுக்கு வந்து நாங்கள் சோறு ஊட்ட ஆரம்பிச்சிருக்கோம். Thank you.
Sir, கேரளால நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? தமிழ்நாட்டுல எத்தனை வருஷமா இருக்கீங்க? எத்தனை வருஷமா தமிழ்நாட்டுல ஓணம் பண்டிகை கொண்டாடிட்டு வரீங்க?
நான் கேரளாவில் நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே தமிழ்நாடு தான். பட் கேரளாவோட எங்களுக்கு நிறைய தொடர்பு இருக்குது. என்னுடைய பிரதரின்லா வந்து கேரளா ஆலப்புழையை சேர்ந்தவர். அவர் he can give you more details on that.
Ah sir வணக்கம். ஓணம் பண்டிகை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
ஓணம் பண்டிகை சொன்னாக்கா ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கிறேன். ஸ்வஸ்தி பிரஜாபியாம் பரிபாலயந்தாம் ஞானேன மார்கேண மகிஷா கோ பிராமணேபியோ சுகமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓணம் பண்டிகை வந்து கிருஷ்ணர் வந்து நாராயணர் வாமனாவதாரம் எடுக்கிறாரு. அவர் எடுத்துட்டு மகாபலி சக்கரவர்த்திக்கு மோட்சம் கொடுக்குறார். மோட்சம் கொடுத்துட்டு இந்த நாளில் தான் மகாபலி சக்கரவர்த்தி திரும்பி லோகத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு வரம் வாங்குறாரு. இன்னைக்கு தான் வராரு. இன்னைக்கு வரும்போது பிரஜைகளெல்லாம் நாட்டுகளில் எல்லாருமே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா பார்க்கறதுக்கு வேண்டி தான் மகாபலி வரா. இந்த பண்டிகையை தான் ஓண பண்டிகையாக கொண்டாடுறது கேரளாவில்.
நீங்க சொல்லுங்க, ரொம்ப ட்ரெடிஷ்னலா வந்து காலையில இருந்து கொண்டாடிட்டு வரீங்க, எப்படி பாக்குறீங்க ஓணம் பண்டிகை, எப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஹ் இன்னைக்கு ஆராத்யாவோட ஃபர்ஸ்ட் ஓணம். இவளுக்கு இன்னைக்கு ஷோ ரூட்டல் நடந்தது. அண்ட் இது வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். ஃபேமிலி கெட் டுகெதர் எல்லாம் சாப்பிட்றது எல்லாமே ஒன்றா நடந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
தமிழ்நாட்டுல கேரளா பண்டிகை ஓணத்தை கொண்டாடக்கூடியதை எப்படி இருக்கு?
ஆஹ் இது எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி இருக்கு. தமிழ் பீப்புள், கேரளா பீப்புள் இல்லாமல் எல்லா பீப்புள் எல்லா ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கு.
நன்றி. குறிப்பா பேசக்கூடியதை பார்த்தோம். மொழியால தமிழ் மலையாளம்னு பிரிஞ்சு இருந்தாலும் ஒரு பண்டிகைன்னு வரும்போது கேரள மக்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு மக்களும் ஓணம் பண்டிகையை சிறப்பா இல்லங்கள்லையும் கோவில்கள்ல வழிபட்டும் வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா இங்க இன்னைக்கு பொறுத்தவரை திருமணமும் சில ஜோடிகளுக்கு நடந்தது. அதே போல ஐயப்பன் கோயில்களுக்கு செல்லக்கூடியவர்களும் இன்றைய தினத்துல மாலையும் அணிஞ்சிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு பேர் வைப்பது, தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய அனைத்து செயல்களையும் தமிழ்நாடு வாழ் கேரள மக்கள் அதே போலவே தமிழக மக்கள்களும் இன்றைய தினத்துல செய்து வராங்க. திவ்யா.
ஓணம் பண்டிகையின் சிறப்பான கொண்டாட்டங்களை பதிவு செய்ததற்கு நன்றி வீரகுமார்.